ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மஞ்சள் முகத்தழகும் மத்தியிலே பொட்டழகும் மங்களம் தருவதன்றோ. மாணிக்க மூக்குத்தி முத்துப்பில்லாக்குமே மகிழ்வூட்டும் அலங்காரமே. அஞ்சனம் தீட்டிய அம்புவில் விழிகளில் அகிலமே அடக்கமன்றோ. அழகான காதினில் ஆடிடும் குண்டலம் அலைகடல் முத்துவகையோ. தஞ்சமென வந்தவரை தாங்கிடும் கைகளில் தவழ்ந்திடும் தங்க வளையல். தங்கமென நெஞ்சிலே கொஞ்சிடும் மாலைகள் தாயவழின் பொக்குவியல்கள். கொஞ்சிடும் உதட்டிலே கூடிடும் புன்னகை கோடிக்கு கோடி பெறுமே. குறையாத வாழ்வினை நிறைவாக தந்திடும் கொப்புடை அம்மை உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். முத்துமணி மண்டபம் ரத்தின சிம்மாசனம் முழங்கிடும் மணி ஓசையே. முப்பெரும் சக்தியாம் திரிசூலமேந்திடும் முத்து நகை பெற்றதாயே. பத்து விரல் சூட்டிய பவழமணி மோதிரம் பாடகத்தண்டை கொலுசும் பச்சையுடன் நீலமும் புஷ்பராகத்திலும் பதித்திட்ட தாலி அழகும். முத்து மூக்குத்தியும் முழுவைர கம்மலும் மிளிர்கின்ற ஒட்டியானோ. முத்துமணி மாலையுடன் முத்தி தரும் கைகளில் முக்கணி கரும்பு வில்லும். சித்தத்தில் என்றுமே சக்தியாய் விளங்கிடும் தேவியவள் அருள் மாட்சியே. செந்தமிழ் பாடிடும் சிந்தையில் வாழ்ந்திடும் தேவி உமை காமாட்சியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆசையுடன் ஒரு நூறு பாடலுன கணிவித்த அபிராம பட்டருக்கு அமாவாசை என்று வந்து நிலவரச் செய்தாயே அது போதும் பக்தருக்கு. தாசி எனச் சொன்னாலும் தகைமை நிலை மாறாது தங்கமயில் மாதவிக்கு. தங்கையிடம் தந்தாயோ தனியுறவு கொண்டாயோ சாட்சி இது காதலுக்கு. பூசுவது வெந்நீர் பூணுவது திலகமென பூஜை செய்யும் பெண்களுக்கு. போன விறப்பென்றாலும் வந்த விறப்பென்றாலும் புகழ் தந்தாய் கண்களுக்கு. தேசுலவும் சோழர்களின் இன்று வரை தெய்வ நிலை பெற்ற சிலையே. திருமுகம் குங்குமம் ஒரு சேர ஒளி வீசும் திருக்கடவுர் அபிராமியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சந்தனம் குங்குமம் ஜவ்வாது திருநீரில் தவழ்ந்திடும் சக்தி வடிவே.
தங்கமுக ஒளியிலே தரணியை வாழ்விக்கும் தாயமுத அன்பு வடிவே. செங்கனி சிரிப்பிலே செவ்வானம் பொழிகின்ற செம்பவழ முத்து வடிவே. செங்கதீர் ஒளி கூட்டி சிங்கார புகழ் சூடும் செப்பரிய அழகு வடிவே. கந்தனை கணபதியை தந்துமே வாழ்வித்த கற்கண்டு கனிவு வடிவே. காற்றையும் மழையையும் கதிரவன் ஒளியையும் கலந்து தரும் இயற்கை வடிவே. சிந்தனை சோலையில் தென்றலாய் உலவிடும் தெய்வ ஒளி சிற்ப வடிவே. சிவனாரின் துணையான ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ சக்தி அம்மை உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கவடு மாறாத நட்போம். கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வோம். துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரொடு குட்டு கண்டாய். அலையாழி அரிதுயரும் அயனது தங்கையே ஆதிகட ஊரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் மகளாது சுகபாணி அருள்வாமி அபிராமியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வருக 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 வடிவுடையம்மா, வரம் தருக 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 வடிவுடையம்மா, அம்மா வடிவுடையம்மா. ஈஸ்வரனின் இதயத்தில் நீ எழிலோவியமே, அழகை சொட்டும் அருளை சொட்டும் அருளோவியமே. மாலையில் கண் மயக்குகின்ற மனக்கும் ரோஜானி, மாலையில் கண் மயக்குகின்ற மனக்கும் ரோஜானி, மகிழ்ச்சி பொங்க அன்னை வரையும் வாழ வைப்பாய் நீ. வருக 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 வடிவுடையம்மா, வரம் தருக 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 வடிவுடையம்மா, அம்மா வடிவுடையம்மா. சொத்து சுகம் தருபவளே சொர்ணாம்பிகே, சொக்கநாதன் தனை கவர்ந்த மீனாம்பிகே, சோலை தன்னில் தவண்டு வரும் இளந்தென்றல் நீ, சோராது சொந்தமெம்மை காப்பாய் நீயே. வருக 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 வடிவுடையம்மா, வரம் தருக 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 வடிவுடையம்மா, அம்மா வடிவுடையம்மா.
ஐமுகனா முக்கண்ணன் ஈசனிடம் நீ அடங்கிவிட்ட அழகென்ன அர்த்தநாரியே. ஐமுகனா முக்கண்ணன் ஈசனிடம் நீ அடங்கிவிட்ட அழகென்ன அர்த்தநாரியே. ஐமுகனை ஆறுமுகனை அழைத்த நல்ல நல்ல ஆயிரமாம் கோடி மக்கள் எம்மையும் பாரு. வருக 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 வடிவுடையம்மா, வரம் தருக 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 வடிவுடையம்மா, அம்மா வடிவுடையம்மா. பாலகனாம் முருகனுக்கு வேலினை கொடுத்தாய், பாவையராம் மக்களமை பார்க்கவும் மறந்தாய். ஓர நாயம் செய்வதிலே உனக்கு நிகரும் யார்? இளையவனாம் முருகனை நீ ஏய்த்தவள்தானே. வருக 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 வடிவுடையம்மா, வரம் தருக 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 வடிவுடையம்மா, அம்மா வடிவுடையம்மா. தடையின்றி வரம் தருவாய் தவை புரிந்தோர்க்கு, கவிவாடி நிற்கின்றோம் காட்சி அருளுவாய். தடையின்றி வரம் தருவாய் தவை புரிந்தோர்க்கு, கவிவாடி நிற்கின்றோம் காட்சி அருளுவாய். ஓங்கார சக்தியே உன் ஓர விழியிலே ஒரு முறை நோக்க நான் சரண் புகுந்தேனே. வருக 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 வடிவுடையம்மா, வரம் தருக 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 வடிவுடையம்மா, அம்மா வடிவுடையம்மா, அம்மா வடிவுடையம்மா, அம்மா வடிவுடையம்மா. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ஒன்றாம் படித்தழமாம் தேவி துர்க்கையே, ஓலை பூ மண்டபமாம் தேவி துர்க்கையே. ஓலை பூ மண்டபத்தில் தேவி துர்க்கையே, ஓலை பூ மண்டபத்தில் தேவி துர்க்கையே, நீ ஒரு கோடி மின்னல் அம்மா தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ரெண்டாம் படித்தழமாம் தேவி துர்க்கையே, ரத்தின சிம்மாசனமாம் தேவி துர்க்கையே. ரத்தின சிம்மாசனத்தில் தேவி துர்க்கையே, நீ அழகு பொங்க வீற்றிருப்பாய் தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. மூன்றாம் படித்தழமாம் தேவி துர்க்கையே, முக்கோண சக்கரமாம் தேவி துர்க்கையே.
முக்கோண சக்கரத்தில் தேவி துர்க்கையே, நீ முழு நிலவாய் காட்சி தந்தாய் தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. நான்காம் படித்தழமாம் தேவி துர்க்கையே, நாகஜோதி மண்டபமாம் தேவி துர்க்கையே. நாகஜோதி மண்டபத்தில் தேவி துர்க்கையே, நீ நாகரூபமாயிருப்பாய் தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ஐந்தாம் படித்தழமாம் தேவி துர்க்கையே, ஐங்கோண சக்கரமாம் தேவி துர்க்கையே. ஐங்கோண சக்கரத்தில் தேவி துர்க்கையே, நீ அழகு பொங்க வீற்றிருப்பாய் தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ஆறாம் படித்தழமாம் தேவி துர்க்கையே, அரளிப்பூ மண்டபமாம் தேவி துர்க்கையே. அரளிப்பூ மண்டபத்தில் தேவி துர்க்கையே, அங்கு கனிவிளக்கு எரியுதம்மா தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ஏழாம் படித்தழமாம் தேவி துர்க்கையே, ஏழிசை மண்டபமாம் தேவி துர்க்கையே. ஏழிசை மண்டபத்தில் தேவி துர்க்கையே, ஏழிசை மண்டபத்தில் தேவி துர்க்கையே, நீ நாதரூபமாயிருப்பாய் தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. எட்டாம் படித்தழமாம் தேவி துர்க்கையே, என் கோண மண்டபமாம் தேவி துர்க்கையே. என் கோண மண்டபத்தில் தேவி துர்க்கையே, என் கோண மண்டபத்தில் தேவி துர்க்கையே, நீ அனைவருக்கும் படியளப்பாய் தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ஒன்பதாம் படித்தழமாம் தேவி துர்க்கையே, ஒங்கு ஜோதி மண்டபமாம் தேவி துர்க்கையே. ஒங்கு ஜோதி மண்டபத்தில் தேவி துர்க்கையே, ஒங்கு ஜோதி மண்டபத்தில் தேவி துர்க்கையே, நீ ஓங்கி நிற்கும் காட்சியம்மா தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. பத்தாம் படித்தழமாம் தேவி துர்க்கையே, பழுங்கு போல மண்டபமாம் தேவி துர்க்கையே. பழுங்கு போல மண்டபத்தில் தேவி துர்க்கையே, நீ பவனி வரும் காட்சியம்மா தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.
உன் ரூபம் கண்டாலே தேவி துர்க்கையே, என் உள்ளமெல்லாம் சில்குதம்மா தேவி துர்க்கையே. உன் பெயரை சொன்னாலே தேவி துர்க்கையே, உன் பெயரை சொன்னாலே தேவி துர்க்கையே, என் நாவெல்லாம் இனிக்குதம்மா தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.